அன்பார்ந்த நேயர்களே, இன்றைய காலகட்டத்தில் ஆளுமை பண்பு என்பது அனைவர் வாழ்விலும் இன்றியமையாத ஒரு அம்சமாக பரிணமித்துள்ளது. உழவு உற்பத்தியுடன் நிற்காமல் வேறு கட்டத்திற்கு எடுத்துச் செல்ல வேண்டிய கட்டாயம் இளைய தலைமுறைக்கு ஏற்பட்டுள்ளது. தொழில்நுட்ப அறிவோடு மேலாண்மையை அறிவது நல்லது. குறிப்பாக ஊரக இளைஞர் தொழில் முனைவோர் மத்தியில் இந்த செய்தி சென்றடைய வேண்டும் என்ற எண்ணத்தில் சிந்தனை அறுவடை என்னும் நிகழ்ச்சி வடிவமைக்கப்பட்டுள்ளது. இந்த நிகழ்ச்சியில் உலகளாவிய மேலாண்மை தத்துவங்களின் சாரம் கவிதை வடிவில் படைக்கப்பட்டுள்ளது. மேலும் ஈராயிரம் ஆண்டுகளுக்கு முன்னரே நமது வள்ளுவ பெருந்தகை இன்று சொல்லப்படும் மேலாண்மை கருத்துக்களை எவ்வளவு நுட்பமாக கையாண்டுள்ளார் என்ற வியத்தகு உண்மையை உங்களுடன் பகிர்ந்து கொள்வதில் பெருமையடைகிறோம். இந்த கவிதைகளை பாரத ஸ்டேட் வங்கியின் மேனாள் துணை பொது மேலாளர் திரு கிருஷ்ணன் அவர்கள் படைத்துள்ளார். முப்பது ஆண்டுகளுக்கும் மேல் வங்கியில் பணியாற்றி மேலாண்மை அனுபவம் பெற்றவர். வேளாண் பட்டதாரி, சிஏஐஐபி என்னும் பட்டயச் சான்றிதழ் பெற்றுள்ளவர். பொதுவாக மேலாண்மை தத்துவங்கள் பற்றிய செய்திகள் தமிழில் குறைவாகவே உள்ளன. அதை நினைவில் கொண்டே சிந்தனை அறுவடை என்னும் இந்த படைப்பு உங்களுக்கு வழங்கப்படுகிறது. பக்கம் பக்கமாக படிக்க வேண்டிய மேலாண்மை செய்திகளை சிக்கன சொற்களில் பக்குவமாக வக்கணையாக தக்க முறையில் சொல்லியிருக்கிறார் கவிஞர் கிருஷ்ணன் அவர்கள். இந்த வார சிந்தனை அறுவடையில் இடம்பெறுவது உன்னை அறிந்தால். பயணித்துக் கொண்டிரு உன்னை சந்திக்கும் வரை. பிறரை சந்தித்ததில் பிறக்கும் வியப்பு, உவப்பு, பூரிப்பு. உன்னை சந்தித்தலே உண்மையில் சிறப்பு. நீ யார் என்பது வினா. பெயர், பட்டம், பதவி, ஊர், உறவு எல்லாம் வரும். அந்த சொற்கள் பலருக்கும் பொருந்தும். மீண்டும் கேட்டுப்பார், உன்னை நீ சந்திக்கவில்லை என்ற உண்மை வரும். கேள்விக்குப் பிறரிடம் விடை இல்லை, நீ சிந்திக்க தடை இல்லை. உன்னை பற்றி உலகின் பின்னூட்டம் கொஞ்சம் புரியும். மௌனத்தில் ஆழ்ந்தால் மனதில் உண்மை விரியும். மண்ணைச் சொல்லும் விதையின் முளை, உன்னைச் சொல்லும் பலகனி நிலை. உனக்கு எதிரில் நான்கு கதவுகள். ஊருக்கு மறைத்த கதவு ஒன்று, ஊர் பார்த்து நீ பார்க்காத கதவு ஒன்று. ஊரும் நீயும் பார்த்த கதவு ஒன்று, யாரும் பார்க்காத கதவு ஒன்று. ஊருக்கு மறைத்த கதவு உன் பலவீனத்தை மறைத்ததாக கனவு. உன் பலமும் கூட மறைந்திருக்கும். ஊர் பார்த்த கதவு உன் பலவீனத்தை பற்றிய உளவு. பல சமயம் உண்மையை விட தொலைவு. உனக்கும் தெரிந்திருந்தால் ஏற்படலாம் நல்ல விளைவு. ஊரும் நீயும் பார்த்த கதவு ஓரளவிற்கு உனக்கு உதவும்.
நீயும் ஊரும் பார்க்காத கதவு ஆயும் வேளையில் அகப்படலாம். ஆற்றலை தூண்டும் தரவு அதையும் பார்த்தால்தான் உன் ஆற்றல் நிறைவு. தெரியாத அந்த பகுதி திறந்தால் சிறக்கும் உன் தகுதி. மூடிய கதவை முடிந்த அளவு திற, தெரியாத பகுதி தெரிவதற்கான கடவுச்சொல் பின்னூட்டம். பின்னூட்டம் என்பது வெள்ளோட்டம், பிழையை சரி செய்தால் இல்லை தள்ளாட்டம். பின்னூட்டம் கையாளும் கண்ணோட்டம் பிறக்கும் வாழ்வில் முன்னேற்றம். ஓடிவரும் பின்னூட்டத்தை பொதுமறை பாடிய வள்ளுவனின் கண்ணோட்டத்தில் பார். தலை ஆட்டும் மக்கள் கூட்டம் சில சமயம் மனந்திறந்து கொட்டும், காதில் விழும் சொற்களில் கசப்பு தலை காட்டும். கசப்பை பொறுத்து காரணத்தை ஆய்ந்தால் வசப்படும் உலகு. செவி கைப்பச் சொல் பொறுக்கும் பண்புடை வேந்தன் கவிகை கீழ்த் தங்கும் உலகு. இது ஊரார் பின்னூட்டம். தவறை சுட்டி தக்க அறிவுரை கொடுப்பார் இல்லா மன்னன் கொடுப்பார் இல்லை என்றாலும் கெடுவர். இடிப்பாறை இல்லாத ஏமரா மன்னன் கெடுப்பார் இலானும் கெடும். இது சான்றோர் பின்னூட்டம். பிடித்தவாறு சிரித்து பேசுவது அன்று நட்பு, அடித்துச் சொல்லித் தவறை இடித்துக் காட்டுவது நட்பு. நகுதற் பொருட்டன்று நட்டல் மிகுதிக்கண் மேற்சென்று இடித்தற் பொருட்டு. இது நண்பனின் பின்னூட்டம். உன்னை பற்றிய அறிவு ஊரார் பேரளவு, சான்றோர் ஓரளவு, நண்பன் நூறளவு. பின்னூட்டம் அனைத்தும் பின்னூட்டமே, பிரித்துப் பார்க்காமல் ஆய்ந்தால் முன்னேற்றமே. பின்னூட்டம் பற்றிய வள்ளுவனின் கண்ணோட்டம் ஈராயிரம் ஆண்டுகளுக்கு முன் என்ன மாதிரியான எண்ண ஓட்டம்? பின்னூட்டம் எல்லாம் சரியா? சொன்னவர் உள்நோக்கம் முறையா? இதற்கும் குறள் வழிகாட்டும். எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. நிகழ்ச்சியில் தொடர்வது இன்றைய தகவல். இதில் விழுப்புரம் மாவட்டம் விக்கிரவாண்டியை அடுத்த டி புதுப்பாளையம் கிராமத்தைச் சேர்ந்த நடராஜன் என்பவரது அனுபவங்கள் இடம்பெறுகின்றன. இயற்கை விவசாயியான இவர் தனது நிலத்தில் பல பயிர் சாகுபடி செய்து வருகிறார். மேலும் உணவுக்காடு அமைத்திருப்பதுடன் தனது நிலத்தை ஒருங்கிணைந்த பண்ணையாக மாற்றியிருப்பது பற்றி பெருமையுடன் பகிர்ந்து கொள்கிறார்.
வணக்கம், என் பேர் நடராஜன். விழுப்புரம் மாவட்டம் விக்கிரவாண்டி பக்கத்தில் தென்பேர் புதுப்பாளையத்தில் எனக்கு எட் அஞ்சு ஏக்கர் நிலம் இருக்குது. இங்கே எட்டு வருஷமாக இயற்கை விவசாயம் பண்ணிக்கிட்டு இருக்கோம். எங்கள் அப்பா வந்து விவசாயம் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அப்போ ரசாயன விவசாயத்தில் எங்கள் அப்பா வீட்டுக்கு வீட்டுக்கு தேவைக்கான நெல்லை வந்து பூச்சி மருந்து அடிக்காமல் எடுத்துகிட்டு வந்துடுவாங்க. அடி உரம் போடுவாங்க, பூச்சி மருந்து பூச்சி கொல்லிகளை பயன்படுத்தாமல் எடுத்துகிட்டு வருவாங்க. அதான் என்னோடய முதல் அனுபவம். இயற்கை விவசாயம் வந்து நான் எங்கள் அப்பாட்டிருந்து தான் தெரிஞ்சுக்கிட்டேன். சின்ன வயசுலேருந்தே நிலத்துக்கு போகிறது வர்றது அந்த மாதிரியான இது இருந்தது. அப்புறம் அப்பா வந்து சூழ்நிலை காரணமாக நிலத்தை விற்றாங்க. அப்புறம் நாங்கள் நானும் எனக்கு மேரேஜ் ஆகிடுச்சு. எனக்கு கல்யாணம் ஆனவுடனே நானும் என் மனைவியும் சேர்ந்து மொதல் சொத்தாக நாங்கள் எங்கள் நிலம் இந்த நிலம் தான் வாங்கினோம். ரெண்டாயிரத்தி பதினொன்றில் இந்த இடம் வாங்கினோம். இப்போ எட்டு ஆண்டுகளாக இங்கே எங்கள் இயற்கை விவசாயம் பண்ணிகிட்ருக்கோம். பல பயிர் சாகுபடியை நாங்கள் கையில் எடுத்து பண்ணிகிட்ருக்கோம். இப்போ இங்கே இங்கே ஒரு முப்பது சென்ட்டில் ஃபைவ் லேயர் மாடல் பாளையக்கிறதுக்கான உணவு காடு முறையில் இங்கே ஃபைவ் லேயர் மாடல் ஒன்று பண்ணியிருக்கோம். இதை ஒருங்கிணைந்த பண்ணையமாக மாற்றினா தான் இன்னும் கொஞ்சம் நல்லா வருமானம் வரும் அப்படின்றதுக்கு நாங்கள் ஒருங்கிணைந்த பண்ணையமாக இந்த நிலத்தை மா மாற்றிக்கிட்டு இருக்கோம். உழவி பண்ணை அப்படின்னு சொல்லிட்டு இதை ஒருங்கிணைந்த பண்ணையமாக பண்ணிகிட்ருக்கோம். ஆயிரத்தி நூறு சதுர மீட்டரில் பண்ணைக்குட்டை இருக்குது. அதை மீன் குட்டையாக இப்போ பயன்படுத்திகிட்டு இருக்கோம். ஏழு நாட்டு மாடு, நம்ம செங்கல்பட்டு குட்டைன்ற ஏழு நாட்டு மாடுகளை வச்சு பராமரிச்சுக்கிட்டு இருக்கோம். இப்போ மழைக்காலம்ன்றதுனால இன்னும் நாங்கள் ஆடை வந்து இன்னும் கொண்டு வரல. இப்போ மழைக்காலம் முடிஞ்சோடனே ஆடை கொண்டு வர திட்டம் இருக்குது எங்ககிட்ட. ஒரு அறுநூற்றி நாற்பது சதுரடியில் கோழி பண்ணை இருக்குது. கோழி வந்து எதனால் பண்ணோன்னா, மல்டிகிராப் சிஸ்டத்தில் பலபயிர் சாகுபடியில் காய்கறியோட வேஸ்ட்டு வந்து கோழிக்கு போடுறோம். வெண்டைக்காய் விதையெல்லாம் நல்லா எடுக்குது. கம்பு, மக்காசோளத்தை தான் மக்காசோளம் உடச்சி கொடுக்குறோம், கம்பை கொடுக்குறோம், கேவுரு கொடுக்குறோம். இது மட்டும் இல்லாமல் வெளியில் கொடுத்தா தான் வரும் அப்படின்ற இது இருந்தது. ஏன்னா வளர்ச்சி வந்து ரொம்ப கம்மியாக தான் இருந்தது. ப்ரீ ஸ்டார்டர் கொடுக்கல, எதுவுமே நம்ம வெளியிலேருந்து எந்தவித உணவு பொ தீவனமும் அதில் வந்து கொண்டாந்து கொடுக்கல. அப்போ வளர்ச்சி கம்மியாக தான் இருக்குது. இப்போ வளர்ச்சி கம்மியாக இருக்கிறத பற்றி நம்ம அதை யோசிக்கவே இல்லை. என்ன விஷயம் அப்படின்னா, நாங்கள் வாங்கின நேரம் நேரத்துலேயே நிறைய பேர் கோழி எடுத்தாங்க. நாங்கள் ஒரு நூற்றம்பது கோழி எடுத்தோம், கோழி குஞ்சு எடுத்தோம், பன்னெண்டு நாள் கோழி குஞ்சா. அதே நேரத்தில் பல பேர் எடுத்தாங்க. ஆனால் அவங்களதுல அவங்க பண்ணையில் இன்றைக்கி வெறும் இருபது கோழி முப்பது கோழி தான் இருக்குது. ஏன்னா அவங்க ப்ரீ ஸ்டார்டர் வெளியிலேருந்து வாங்கி கொடுத்த பொருளை, அதனால் வந்து அந்த கோழி குஞ்சுகளோட வளர்ச்சி தான் அதிகமாக இருந்ததே தவிர நோய் எதிர்ப்பாற்றலோடு அது வளரலை. இப்போ நாங்கள் எந்தவித எதுவுமே கொடுக்கல, நம்ம அலோபதி மெடிசின் எதுவுமே கொடுக்கல. நிறைய சொன்னாங்க, இல்லை சோட்டா கொடுக்கணும், ஒரு அட்டவணையே கொடுத்தாங்க, இதெல்லாம் போடணும் அப்படின்னு நம்ம கோழி குஞ்சு வாங்கின இடத்துல கொடுத்தாங்க. நீங்கள் இதெல்லாம் வந்து பண்ணிங்கன்னா தான் மட்டுமே உங்களால் வந்து பண்ண முடியும் அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் நாங்கள் எதுவுமே பண்ணலை. தீவன மேலாண்மைக்கு அசோலா வச்சுருந்தோம். மாட்டு சாணியை போட்டு தான் அதை நம்ம வளர்த்துக்கிட்டு இருக்கோம். அதிகபட்சமாக என்ன பண்ணுவோம், ஜீவாமிர்தம் கொடுப்போம், மீன் அமிலம் கொடுப்போம். அதோட நல்ல வளர்ச்சி நல்ல உற்பத்தியை பெருக்கிறதுக்கு நம்ம அதை மட்டும்தான் அசோலா வளர்ப்பில் அதை மட்டும்தான் நம்ம பண்ணோம். அதனால் கோழி கூட பெருசாக நோய்வாய்ப்பட்டு இறக்கவே இல்லை. எங்ககிட்ட இப்போ இன்றைக்கி தொண்ணூற்றி நாலு கோழி இருக்குது. அதிகபட்சமாக எங் எங்களோட அனுபவமின்மை காரணமாக தான் இந்த கோழி இறப்பே ஏற் ஏற்பட்டுச்சே தவிர, இனி அடுத்த தடவை நாங்கள் பொறிக்கிற கோழி குஞ்சில் அந்த இறப்பை விகிதத்தை கண்டிப்பாக குறைச்சிருவோம். நெல் நடுறோம், நெல்லில் வந்து வர்ற அந்த தவிடு, கரிக்காய் இதெல்லாம் வந்து நம்ம கோழிங்களுக்கு போட முடியும். நம்மளோட பொருள் இன்னொன்னா கன்வெர்ட் ஆகும், கன்வெர்ட் ஆகிடும், ஒரு பொருளாக ஆகிடும். அதனால் நம்ம இதை ஒருங்கிணைந்த பண்ணையமாக மாற்றினா மட்டும்தான் இது லாபகரமாக பண்ண முடியும் அப்படின்றதுனால நம்ம இந்த உழவி பண்ணையை ஒருங்கிணைந்த பண்ணையமாக மாற்றிக்கிட்டு இருக்கோம். இப்போ ஆமணக்கு வந்து சுற்றி நடுறோம், ஒரு வேலி பயிராக நடுறோம் ஆமணக்கை. அதோட இலைகளை நல்லாவே எடுக்குது. பண்ணக்குட்டையில் இருக்க சைவ நன்னீர் மீன் வளர்ப்பில் சைவ கெண்டைகள் வந்து நல்லாவே எடுக்குது. மிருகால், கட்லா, ரோகு வந்து நல்லாவே எடுக்குது. புல்கண்டெல்லாம் வந்து நல்லாவே எடுத்துக்குது. இப்போ அதுக்குன்னு தனியாக நம்ம தீவனத்துக்காக நம்ம எதுவுமே பண்ணுறதில்ல, பெருசாக எதுவும் பண்ணுறதில்ல. மெதுவான வளர்ச்சியாக இருந்தாலும் காசு கொடுத்து வாங்கி நம்ம அதை வந்து திருப்பியும் அதை வந்து காசாகிறதுக்குன்னு பெரிய மெனக்கடலை தவிர்த்து நாம் நம்மக்கிட்ட இருக்கிறத வெட்டி போட்டுடுறோம். கரையில் சுற்றி நம்ம வந்து சூப்பர் நேப்பியர் வச்சுருக்கோம், அதை வெட்டி போட்டுடுறோம். இப்படி ஒருங்கிணைந்த பண்ணையமாக நம்ம நம்மக்கிட்ட இருக்கிற மீதி வேஸ்ட்டுங்களை, பயோ வேஸ்ட்டை திருப்பியும் இன்னொரு இதாக வந்து நம்ம மதிப்பு கூட்டுறதுக்கு ஒருங்கிணைந்த பண்ணையம் மிகுந்த உதவிகரமாக இருக்குது. இது ஆரம்ப காலகட்டங்களில் நம்ம நாலு வருஷம் பண்ணதில் வந்து வெறும் நெல் மட்டும் நட்டதுனால நெல் மட்டும்தான் பண்ண முடிஞ்சுது. அப்போ எதுவுமே பண்ண முடியறதில்ல. இப்போ கோழிக்கு நம்ம தீ தீனி கொடுக்குறோம், இப்போ மீனுக்கு தீனி கொடுக்குறோம். இதெல்லாம் பயோ வேஸ்ட்டாக திருப்பியும் வந்து நம்ம தண்ணி மூலியமாக இருக்குது. இப்போ என்ன சொல்கிறாங்க, மீன் குட்டை வச்சுருக்கோங்க, அதோட தண்ணியில் நீங்கள் ஒரு ஒரு ஆயிரம் மீனை வந்து ஒரு கிலோ சைஸுக்கு நீங்கள் ஸ்டெபிலிட்டியாக வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா அந்த தண்ணியை எடுத்து நீங்கள் காய்கறி பயிர்களுக்கோ நம்ம பயிரிடுற பயிர்களுக்கோ பா பாய்ச்சினிங்கன்னா நல்லாவே வரும் பயிர், நல்லா ஊட்டமாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆர்கானிக் சர்டிஃபிகேஷன் ஃபீல்டுன்றதுனால நம்ம வந்து அதை தயக்கணும். ஆனால் வந்து அது வந்து வெளியிலேருந்து பொருளை ஃபீடு வந்து வெளியிலேருந்து வாங்கின வாங்கி கொடுத்தா தான் அது வந்து இன்ஆர்கானிக்காக மாறுது. அதனால் நீங்கள் உங்கள்கிட்ட இருக்க ஜீவாமிர்தம் இதெல்லாம் கொடுக்குறீங்க, உங்கள்கிட்ட இருக்க மாட்டோட சாணியை தான் நான் பயன்படுத்திக்கிறீங்க, அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு நமக்கு தெரிய வந்ததுக்கப்புறம் அந்த தண்ணியை எடுத்து நம்ம பயன்படுத்துறதுக்கு இப்போ யோசிச்சுக்கிட்டு இருக்கோம். இந்த பண்ணைக்கு தேவையான எல்லா இடுபொருளையும் வரப்புலேயே இங்கே வந்து பயிரிட்டுருக்குறோம். ஊமத்தை, நொச்சி, ஆடாதொடா, ஆமணக்கு, சீத்தா, இது எல்லாமே நம்ம பத்திலை கஷாயம் ரெடி பண்ண, அக்னி அஸ்திரம் ரெடி பண்ண எல்லாத்துக்குமே நமக்கு பயன்பட்டுருது. அதனால் நம்ம வெளியிலேருந்து எந்த பொருளையுமே வாங்க வேண்டிய அவசியம் இல்லாமல் இந்த பண்ணை மாறிக்கிட்டு இருக்குது. ஒரு மாதிரி பண்ணையாக வடிவமைச்சிக்கிட்டு இருக்கோம். இதை இதை வடிவமைச்சு ஓரளவு ஒரு அறுபது பர்சன்ட்டை தாண்டி தான் வந்துக்கிட்டு இருக்கோம். எந்த பொருளுமே வெளியிலேருந்து வாங்குறதில்ல. நம்ம ரெண்டாயிரத்தி எட்டில் கொடிசியாவில் சிறுதுளி அமைப்பு மூலயமா நடந்த பாலேக்கர் பயிற்சியில் தான் முதல் பயிற்சி எனக்கு. நான்கு நாள் பயிற்சி அது மிக சிறப்பாக இருந்தது. நான் ரெண்டாயிரத்தி பதினொன்றில் தான் நிலம் வாங்கினேன். நிலம் வாங்கினதுக்கப்புறம் திரும்பவும் ஒரு பயிற்சி திருவண்ணாமலையில் ரெண்டாயிரத்தி பன்னெண்டில் மரம் அமைப்பினர் மூலயமா கிடச்சிது எனக்கு. நான் அதுக்கு ரெண்டு நாள் ட்ரைனிங் போயிட்டு வந்தேன். போயிட்டு வந்தேன். அதுக்கப்புறம் வந்து ஒரு ஆதாரமாக இருக்கிற நாட்டு மாடை தான் முதல்ல வாங்கணும். நிலம் வாங்கி முடிச்சிருந்தோம், நாட்டு மாடு உள்ளே வந்தாச்சுங்க. இப்போ வந்து அந்த மாட்டோட சாணம், கோமியம் இதெல்லாம் வந்து சேகரிக்கிறதுக்கு எந்த அமைப்புமே இல்லை. அது பெருத்த சிரமமாக இருந்தது. அப்புறம் அதை ஒன்று ஒன்றா தேடலில் நம்ம வந்து மாட்டோட கொட்டகை அமைப்பை ப தெரிஞ்சுக்கிட்டு மாட்டோட கொட்டகை அமைப்பை பண்ணோம். அப்போ கோமியம் சேகரிக்கிறது வந்து ஈஸியாக இருந்தது. இப்போ ஒன்று ஒன்றையும் மற்ற பண்ணைகளில் பார்த்து நம்ம பண்ணைக்கு ஏற்ற மாதிரி வடிவமைச்சிக்கிட்டு இருக்கோம். இப்போ நாங்கள் வாங்கும்போது இங்கே வரப்பு கூட கிடையாது. இது ஃபுல்லாகவே கரம்பா, இருபத்தி ரெண்டு வருஷம் கரம்பா கடந்த பூமி. நாம் தான் வந்து இந்த நிலத்தை வந்து சீரமைச்சு வரப்பே தூக்கி கட்டி அதுக்கப்புறம் பலதானிய விதைப்பு விதைச்சி அப்புறம் நிலத்தை ஒவ்வொன்றா ஒரு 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 துண்டாக ஒரு ஒரு துண்டாக மாற்றிக்கிட்டே போனோம். இதை அப்படி மாற்றும்போது தான் எங்களால் அதை வந்து ஈஸியாக பண்ண முடிஞ்சுது. முதல்ல ஆரம்ப காலகட்டத்தில் ஒரு ஆர்வத்தில் எல்லாத்தையும் பண்ணோம், கான்சன்ட்ரேஷனே பண்ண முடியல. நம்மளால் எதை பண்ணோம் எதை விட்டுட்டோம் அப்படின்றது ஒரு பெரிய சவாலான விஷயமா இருந்தது. நிலத்தை திருத்தி அமைக்க தெரிஞ்சிருந்தாலும் சின்ன சின்னதாக தான் கொஞ்சம் கொஞ்சமாக தான் நம்மளால் போக முடிஞ்சுது. அதுதான் சரியான வழியும் கூட. அடுத்தது வந்து நம்ம வந்து எல்லா எல்லா முறைகளுமே நம்ம ஏற்கனவே பண்ணிக்கிட்டு இருக்க விவசாய முறைகள்லேருந்து எல்லாமே நம்மளது புதுசாக இருக்கும். அப்போ வேலை ஆட்களோட உதாரணத்துக்கு ஒற்றை ஒற்றை நாற்று முறைன்னா ஒற்றை நாற்று வச்சா வரவே வராது, இது கரைஞ்சிரும், பயிர் வச்சா எடுக்காது அப்படின்னு சொன்னாங்க. அப்புறம் அதுக்கு நம்ம வந்து அவங்களோட நின்று இந்த மாதிரி ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு நாம் அவங்களோட நின்று பயிர் பண்ணி அதுக்கப்புறம் ஒத்தை நாற்றுல நட்டதுக்கப்புறம் தான் அவங்களுக்கு நம்பிக்கை வந்தது. அவங்க தொடர்ச்சியாக களை எடுக்க வரும்போது சரி ஒரு நாற்றுல இருபத்தஞ்சி கிளப்பு வந்திருக்கும், அப்போ ஒரு நாற்று இவ்வளோ கிளப்பு வருமா, அதெல்லாம் வந்து ஆச்சரியகரமாக பார்க்க ஆரம்பித்தாங்க. அப்போ ஜீவாமிர்தம் கொடுத்தா மட்டும் வந்துருமா, வ வந்துச்சு, அதையும் பார்க்க ஆரம்பித்தாங்க. இது வராது வராது அப்படின்றத வார்த்தைகளை மட்டுமே நாங்கள் கேட்டுக்கிட்டு இருந்தோம். எங்களுக்கு மட்டும்தான் அந்த நம்பிக்கை இருந்தது, வந்துடும், இது வந்து சரியான முறை அப்படின்னு எங்களுக்கு மட்டும்தான் அது தெரிஞ்ச விஷயமா இருந்தது. மற்றவங்களுக்கு யாருக்குமே வேலை செய்கிறவங்களுக்கு கூட நம்ம வந்து அதை வந்து சரியாக புரிய புரிய வச்சு செய்ய வைக்க முடியல நம்மளால். அதுக்கெல்லாம் பெருத்த சிரமமாக தான் இருந்தது. நெல் வந்து ஃபெர்டைல் இல்லாத நிலத்துல கூட ஓரளவு நம்மளால் பாரம்பரிய ரக நெல்லுங்களை மழை மழை நீரை அறுவடையிலேயே நம்மளால் ஓரளவு, ஏன்னா சம்பா பருவம் தான் பயிர் வைப்போம், முக்கியமாக சம்பா பருவத்தில். அப்போ சம்பா ரக நெல்கள் வந்து சம்பா பருவத்தில் பருவ சூழலுக்கு ஏற்ற மாதிரி நல்லா விளைஞ்சிருது. அது ஓரளவு எங்களால் கையை கடிக்காமலும் கொஞ்சம் லாபகரமாகவும் எங்களால் அதை மாற்ற முடிஞ்சுது. அடுத்து காய்கறி பயிர்னு யோசிக்கும்போது அது பெரிய சவாலான விஷயமா இருந்தது. ஏன்னா ஒரு காய்கறி செடியில் ஒரு உற்பத்தி பொருளுன்றது வந்து காய் வந்து ஒரு ஐம்பது கிராம் நாற்பது கிராம் அளவுக்கு இருக்கணும்னா சத்து அந்த அளவுக்கு மண்ணில் இருந்து மாறணும். அப்போ அது எங்களுக்கு நல்லா தெள்ள தெளிவாக தெரிஞ்சுது. நம்ம வந்து தாய் மண்ணை இன்னும் வளமுள்ளதாக மாற்றினால் மட்டும்தான் காய்கறியில் ஜெயிக்க முடியும் அப்படின்னு தெரிய வந்தது. அப்போ அதுக்கு இன்னும் மேலும் ஒவ்வொரு துண்டையும் நம்ம பல பல பலதானிய விதைப்பை வந்து மடக்கி மடக்கி ஓட்டிக்கிட்டு ஒவ்வொன்றையும் நம்ம வந்து பண்ணிகிட்டு இருக்கும்போது தான் அந்த நோய் எதிர்ப்பாற்றல், பூச்சி எதிர்ப்பாற்றலும் தனியாகவே தன்னை வச்சிட்ருக்கு. அந்த ரெசிஸ்டன்ட் பவர்லாம் எப்போ கிடைக்கும்னா நிலம் வளமுள்ளதாக இருந்தால் மட்டும்தான் காய்கறி செடியை நம்மளால் பண்ண முடியும். அப்போ நிலத்துக்கான வேலைகளை நீங்கள் மிக நில நிலத்தை வளமுள்ளதாகவும் நலமுள்ளதாகவும் மாற்றுறதுக்கு நிறைய வேலைகளை நீங்கள் செஞ்சால் மட்டும்தான். நீங்கள் நேராக காய்கறி பயிருக்கு காய்கறிக்கு மட்டும் யாரும் நேராக வந்து நான் காய்கறி நடுறேன்னு வரவே கூடாது. நிலம் வளமுள்ளதாக நலமுள்ளதாகவும் இருக்கணும். உங்கள் கண்ணுக்கு தெரியும் அது அது எப்படி வந்து நீங்கள் அந்த அதோட டெக்ஸ்சர் வந்து மாறுறதை வந்து ஸ்ட்ரக்சரும் மாறணும், டெக்ஸ்சரும் மாறணும். அப்போ தான் வந்து அதோட நலத்தை உங்களால் கண்டிப்பாக கண்டுபிடிச்சிட முடியும். ஏன்னா நீங்கள் க கால் வைக்கும்போதே தெரிஞ்சிருக்கும் நலம் எப்படி மாறிக்கிட்டு இருக்குது அப்படின்றது, மண் எப்படி மாறிக்கிட்டு இருக்கிறதுன்றதை நீங்கள் உங்களால் புரிஞ்சிக்க முடியும். இதுக்கப்புறம் வந்து ஊடுபயிர் மூலியமாக தான் பூச்சி மேலாண்மையை கொண்டு வர முடியும். மற்றபடி பூச்சி விரட்டி அடித்து காய்கறி பயிரை காப்பாற்றிடுறது அப்படின்றது வந்து சாதாரண விஷயமே கிடையாது. ஒரு பூச்சி விரட்டி அடிக்கிறதுனால காய்கறிக்கு வர்ற பயிர்கள் வந்து வரவே நம்மளால் ஒழிக்கவே முடியாது. ஒருங்கிணைந்த பூச்சி மேலாண்மையில் ஊடுபயிர் மூலயமா தான் நம்மளால் கொண்டு உயிரியல் கட்டுப்பாடு முறை மூலியமாக தான் கொண்டு வர முடியும். ஏன்னா இருபத்தி நாலு மணி நேரமும் இலைய தின்ற பூச்சியும் வேலை செய்யும், இருபத்தி நாலு மணி நேரமும் இறை விழுங்கிகளும் நம்மளோட நன்மை செய்கிற பூச்சிகளும் வேலை செய்யும். வேறு எந்த ஒர்க்கும் நம்மளாலலாம் பார்க்கவே முடியாது. நம்ம போயிட்டு ஏதாவது விசேஷத்துக்கு போயிட்டு வரதுக்குள்ளே பூச்சி வச்சுருவாங்க இங்கே கதையை. அதனால் நம்ம வந்து உயிரியல் கட்டுப்பாட்டு முறையை ரொம்ப ரொம்ப அவசியமாக ஊடுபயிர் மூலியமாக, ஒரு பயிர் கத்திரி அப்படின்னா கண்டிப்பாக ஊடுபயிர் சோளம், சாமந்தி, தட்டைப்பயிறு இதெல்லாம் வந்து வருமானமே வராதுன்னு நினச்சி நம்ம நட்ட வேண்டியதுதான், வேறு வழியே கிடையாது. தட்டைப்பயிரில் வர்ற அசுனி பூச்சிக்காக பொறிவண்டு வருது. வேறு எந்த விதத்துலையும் நீங்கள் பொறிவண்டை உள்ளேயே கொண்டு வர முடியாது. பொறிப்பயிர்களாக நம்ம நடுற வந்து ஆமணக்கு வந்து மிகச்சிறந்த வேலி பயிராகவே இருக்கும். நம்ம அதை பார்த்தோன்னே உள்ளே என்ன இருக்காங்க, உள்ளே யார் இருக்குது, என்ன மாதிரியான பூச்சிகள் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்குது அப்படின்றத நம்மளால் கண்டுபிடிச்சிட முடியும். அப்புறம் விளக்கு பொறி வைக்கலாம். பொறி பயிர்களை தனியாக வச்சு கண் நம்மளால் இன்னும் பூச்சி மேலாண்மையை சிறப்பாக செய்ய முடியும். நம்ம நிலத்தை வளமுள்ளதாக மாற்றிட்டா நோய் மேலாண்மைக்கு போகிறதே வே வேலையே இருக்காது, நிச்சயமாக இருக்கவே இருக்காது. ஏன்னா அடிசாம்பல் நோய், சாம்பல் நோய் அப்படின்னு பலதரப்பட்ட நோய்கள் வந்துக்கிட்டு தான் இருக்குது. சிறு இலை நோய், இதுக்கெல்லாம் வந்து நம்ம வரதான் செய்யும். அதுக்கான மெனக்கடல் வந்து நமக்கு ரொம்ப குறைவாக தேவைப்படும். பத்து லிட்டருக்கு ஒரு லிட்டர் கோமியம் அடித்தாவே மிளகாயில் வர்ற சிறு இலை நோய் வந்து நம்மளால் கட்டுப்படுத்த முடியும். அது எப்போ முடியும்னா தாய் மண் வளமுள்ளதாகவும் நலமுள்ளதாகவும் இருந்தால் தான் நம்மளோட மெனக்கடல் வந்து இருக்கும். நம்ம அடிச்சிட்டோன்றதுக்காக சரியாயிடும்னு நம்ம அங்கே போய் பார்க்குறோன்னா நம்மளால் அது வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக கொண்டு வர முடியாது. காய்கறி பொறுத்த வரைக்கும் நீங்கள் மண்ணை வளமுள்ளதாக மாற்றணும். எவ்வளோ வேணாலும் அதுக்காக நீங்கள் நேரங்களையும் பணத்தையும் செலவிடலாம். உங்களுக்கு திரும்பவும் அது காய்கறி பயிர் மூலியமாக கிடச்சிரும். நம்ம இயற்கை முறையில் பயிரிடுறோம். நாங்கள் இந்த கொல்லியை விட்டு வெளியில் போய் எந்த பொருளையும் நாங்கள் விற்கிறதுக்காக அட்வர்டைஸ்மெண்ட்டோ அதுவோ இதுவோ பண்ணலை. எங்களை தேடி தான் வந்துக்கிட்டு இருக்குது. நாங்கள் எங்கள் ஸ்பாட்டில் இருந்து தான் ஆண்டு முழுவதும் முப்பது ரூபாய்க்கு ஒரு கிலோ காய்கறியை ஆண்டு முழுவதுக்கும் இன்றைய நிலவரத்துக்கு நாங்கள் பேசி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். ஒரு நாற்பது பேர் கொண்ட குழுவாக இதை இணைச்சிருக்கோம். அருகாமையில் விவசாயிகள் இங்கேருந்து நாலு கிலோமீட்ரு, இங்கேருந்து ஒரு அஞ்சு கிலோமீட்டரில் ஒரு பன்னெண்டு கிலோமீட்டர், பதிமூணு கிலோமீட்டர், ஒரு முப்பது கிலோமீட்டருக்கு சரௌண்டிங்லேயே நாங்கள் அமைச்சிருக்கோம். ஒரு சின்ன சின்னதாக தான், ரொம்ப ரொம்ப குறைவான செயல்பாட்டில் தான், ரொம்ப குறைவான செ மீட்டிங்கில் ரொம்ப மெதுவாக நாங்கள் எங்களோட வேலைகளை நாங்கள் செஞ்சுக்கிட்டு இருக்கோம். ஏன்னா வந்து இது மெதுவாக செய்யக்கூடிய, யோசித்து செய்யக்கூடிய வேலைகளாகவும் இருக்குது. முழு நேர விவசாயியாக இருந்தால் மட்டுமே காய்கறி பயிரில் சக்ஸஸ்ஃபுல்லாக கொண்டு வர முடியும். காய்கறிகளை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எல்லா விதமான நுட்பங்களையும் கடைபிடிக்க வேண்டியது கண்டிப்பாக வரும். அதை வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு தான் பண்ணணும். நாங்கள் அதுக்கும் எங்கள் குழு மூலயமா, எங்கள் சங்கத்து மூலயமா, ஞாயிறு இயற்கை உழவர் சங்கம் மூலயமா நாங்கள் அதுக்கும் ஏற்பாடு பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதுக்குண்டான சில வல்லுநர்களையும் நாங்கள் வெளியிலேருந்து கூட்டிகிட்டு வந்து பயிற்சிகளை கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இப்போ கீரை சாகுபடிக்கு பயிற்சி, தனித்தனி பயிர் வாரியான ப பயிற்சிகளையும் நம்ம வந்து ஏற்பாடு பண்ணி அதை வந்து நம்ம விவசாயிகளுக்கு விவசாயிகளுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கோம். எங்களை சுற்றி முப்பது கிலோமீட்டருக்கு உள்ளவங்க எங்களை வந்து தொடர்பு கொண்டீங்கன்னா நாங்கள் அதுக்கான மெனக்கடலை பண்ணுவோம். ஏன்னா வந்து இங்கே உற்பத்தின்றது வந்து அளவில் கிடையாது, அதோட தரத்தில் இருக்குது. அந்த தரத்தை வந்து நம்ம வந்து ரொம்ப ரொம்ப உன்னிப்பாக கவனித்து மற்ற விவசாயிகளோட ரொம்ப நெருக்கமாக பழகி அவங்க தவறு இழைக்கக்கூடாதுன்றதில் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கும். நிறைய பேர் கூட பழகிட்டோம். ஆனால் குறைவான பேர்களோட தான் இந்த பயணத்தில் நாங்கள் பயணிச்சுக்கிட்டு இருக்கோம். அது வேறு, இது வேறு. அதனால் இந்த தரத்தை மெயின்டைன் பண்ணுறதுக்கு நாங்கள் வந்து ரொம்ப மெனக்கடலில் இங்கே செயல்பட்டுக்கிட்டு இருக்கோம். இந்த ஒருங்கிணைந்த பண்ணையத்தில் ஒன்றின் கழிவு இன்னொன்று உணவாக மாற்றுறதுக்கு சில சில சின்ன சின்ன நுட்பங்களை தான் நாம் பயன்படுத்திக்கிட்டு இருக்கோம். எல்லா இடத்துலையும் நம்ம வந்து எல்லா நேரங்களையும் வருமானம் தரக்கூடிய முருங்கையை நட்டிருக்கோம், அகத்தியை நட்டிருக்கோம், கல்யாண முருங்கை நட்டிருக்கோம், சவுண்டல் நட்டிருக்கோம். இப்போ வந்து அது எல்லாமே மாட்டுக்கும் ஆகும், கோழிக்கும் ஆகுது. இப்போ மாட்டுக்கு கொடுக்குறதுல மாட்டோட சாணம் வந்து குறைவான அளவில் தான், நிறைய கிடையாது. நம்ம நினைக்கிற மாதிரி நிறைய கிடையாது. ஒரு நாளைக்கு ஒரு கிலோ அளவுக்கு ஒரு சின்ன பாண்டில் போட்டு வச்சிட்டோம்னா அதில் புழு உற்பத்தி ஆகிடுது, ஹவுஸ் ஃப்ளையோட புழு புழு. அதை நம்ம ஒரு நாளைக்கு ஒன்று, திங்கக்கிழமை ஒன்று, செவ்வாய்க்கிழமை ஒன்று, புதன்கிழமை ஒன்று அப்படின்னு வரும்போது ஒரு ரொட்டேஷனுக்கு வரும்போது ஒரு மொதல் பாண்டிலேருந்து அறுவடை பண்ணிக்கிட்டே போய் அப்படியே கொட்டிகிட்டே வரலாம். இது ஒன்றும் பெருசாக இருக்காது. அப்போ சாணியிலேருந்து உருவான சாணி புழு வந்து விட்டமின் பி டுவெல்ல வந்து கோழிக்கு கொடுக்குது. அது நோய் எதிர்ப்பாற்றலுக்கு ரொம்ப முக்கியமானது அப்படின்னு நமக்கு ஒரு ஒரு விஷயத்தை ஆரம்பித்து செய்யும்போது படிப்படியாக ஒருத்தவங்க மூலியமாக தெரிய வரும்போது ஏதோ சரியாக பண்ணிகிட்ருக்கோம் அப்படின்ற ஒரு நிறைவு இருந்துக்கிட்டே இருந்தது. இப்போ கீரை பண்ணணும். இப்போ கீரை வந்து என்னால் சரியாக பண்ண முடியல, என்னோடய நிலம் அதுக்கு தயாராக இல்லை. அப்போ நம்ம வந்து என்னடா பண்ணுறது அப்படின்னு யோசித்தோம்னா, ஏங்க உங்ககிட்ட இருக்க புல்லை வந்து அறுத்து உள்ளே போட்டிங்கன்னா அது வந்து கோழியோட எச்சத்தோட மிக்ஸ் ஆகிடும். அதை நீங்கள் எடுத்து போட்டிங்கன்னா தழைச்சத்து அதிகமாக இருக்கிறத வந்து நீங்கள் மண்ணுக்கு கொடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு கீரை ரொம்ப எளிமையாக நீங்கள் உற்பத்தி பண்ணிக்கலாம் அப்படின்னாங்க. நம்மகிட்ட இருக்க புல் வேஸ்ட்டாக தான் இருக்கும். அப்போ களை எடுக்கிறோம், களை எடுத்துகிட்டு அதை மூடாக்காக தான் இடுறோம். மூடாக்குறதுக்கு பதிலாக நம்ம கோழி பண்ணையில் போடுறோம். இப்போ கோழி பண்ணையில் இட்ட உடனே அது எச்சத்தோட மே இதாகிட்டு நம்ம வந்து அதை வந்து நம்ம எடுத்து மண்ணுக்கு ம மண்ணுக்கு திரும்பி அளிக்கிறோம். இப்போ அது மாதிரி இப்போ பண்ணுறதுனால அது ரொம்ப ஈஸியாக ஆகுது. அதே க அதே கழிவை, கோழி கழிவை அந்த பில்லோட சேர்த்து பண்ணைக்குட்டையில் போட்டால் மீனும் நல்லா எடுக்குது. இப்போ மீனோட தண்ணியை, மீன் குட்டையில் இருக்க தண்ணியை ஒரு ஒரு மாதத்துக்கு ஒரு அப்புறம் வந்து நம்ம வந்து எடுத்து பயன்படுத்தினோன்னா இன்னும் வந்து பயிர் வந்து நல்லா வளமுள்ளதாகவும் நிறைய என்ன சொல்கிறது, நம்ம உற்பத்தியை பெருக்கிறதுக்கும் குவா குவான்டிட்டியை கூட நம்மளால் இன்க்ரீஸ் பண்ணிக்க முடியும். குவாலிட்டியில் வந்து நம்ம கா அன்காம்ப்ரமைஸ்டாக இருந்தாலும் குவாலிட்டி இன்னும் குவான்டிட்டி வந்து இல்லை, இவ்வளோ தூரம் இருக்கணும் அவ்வளோ தூரம் இருக்கணும்னா கூட நம்மளால் கொண்டு வந்துட முடியும். அந்த இலைப்பரப்புகள் அதிகமாகிடும் கீரையில். நீங்கள் கோழியோட எச்சத்தை வந்து பில்லோட மிக்ஸ் பண்ணி மடக்கி ஓட்டிட்டு பண்ணி பாருங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ நம்ம அதை பண்ணதுக்கு இந்த தடவை முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கோம். மாட்டோட சாணியை நம்ம புழு உற்பத்திக்கும் கோழியோட சாணியை பண்ணக்குட்டைக்கும் திரும்பி மண்ணுக்கும் கொடுக்கறதுனால ஒரு ஒரு சுழற்சி வந்து எங்கேயுமே இடை தொ தொடர்ச்சியாக நடந்துக்கிட்டு இருக்குது. உற்பத்தியில் வந்து எங்கேயுமே தேக்கம் இல்லை. அதனால் ஒருங்கிணைந்த பண்ணையம் அமைச்சா ரொம்ப சிறப்பாக இருக்கும்.